Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நத்தம் நிலத்திற்கான பட்டா வந்து இப்போ வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம், ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கும் தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நிலத்துடைய வகைகள் வந்து நிறையவே உண்டுங்க. அதாவது நன்செய் நிலம், புன்செய் நிலம், வண்டிப்பாட்டை, நத்தம், இந்த மாதிரி வந்து நிறைய வகையான நிலங்கள் உண்டு. இந்த நிலங்களில் எந்த எந்த நிலத்துக்கு பட்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து ஒரு ரூல்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அதுபடி வந்து இப்போ என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா வந்து நத்தம் நிலத்திற்கு பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நத்தம் நிலத்திற்கான பட்டாவை வந்து கடந்த வருடங்களாகவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து அந்த பட்டாவை வந்து நீங்கள் எங்கேயும் அலையாமல் ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதுக்கான ப்ரொவைடரும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கான பட்டா, உங்களுடைய நிலம் வந்து நத்தம் நிலமாக இருந்தது அப்படின்னா வந்து உங்களுக்கான பட்டாவும் வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கவுங்க அவங்களுடைய பட்டாவை வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியான வழிமுறை கொண்டு வந்திருக்காங்க. பட்டா கொடுத்தது போதாதுன்னு உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா வந்து நத்தம் பட்டா டவுன்லோட் பண்ணுறது வந்து கண்டிப்பாக வந்து மோசிலா ஃபயர் பாக்ஸில் மட்டும்தான் டவுன்லோட் ஆகுது, மற்ற இதில் வந்து ஆக மாட்டேங்கி. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய இதில் வந்து கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணாமல் மோசிலா ஃபயர் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா வந்து இதுதான் நத் நிலம் பட்டா சிட்டா டவுன்லோட் போட்டிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து ஒரு வெப்சைட் வரும். நில வரைபடம், புட் பட்டா மாறுதல் விண்ணப்பிக்க, இந்த மாதிரி வந்து நிறையா இருக்கும். நில சம்மந்தமாக வந்து உங்களுக்கு என்ன என்ன இது வேணுமோ, டீட்டெயில்ஸ் வேணும், என்ன இது வேணும், உங்களுடைய லேண்டோடைய மேப் எல்லாத்துக்குமே வந்து இந்த வெப்சைட் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ இதில் வந்து பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட அப்படின்ட்டுருக்கா, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து பட்டா டவுன்லோட் பண்ணுற பேஜுக்கு ஃபஸ்ட்டு மூவ் ஆகும். ஸோ இதில் வந்து உங்களுடைய மாவட்டம், வட்டம், கிராமம் இந்த மூணுமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நத்தம் நிலத்துக்குரியவங்க வந்து உங்களுடைய மாவட்டம் சும்மா ஏதாவது திருவண்ணாமலை இப்போ நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் வந்து இதுக்குரிய வட்டம், ம் கிராமம், உங்களுடைய லேண்ட் இருக்கிறவருடைய கிராமம், இதை வந்து நீங்கள் போடணும். ஸோ இதை கொடுத்தீங்க அப்படின்னா வந்து பட் கீழே வந்து பட்டா சிட்ட விவரங்கள் அதில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா பட்டா எண். ஸோ நமக்கு வந்து பட்டா ப்ரொவைட் பண்ணலாம், அதனால் வந்து உங்களுக்கு வந்து பட்டா தெரியாது. அதுக்கப்புறம் வந்து புழல் எண், புழல் எண் வச்சு நீங்கள் தேடலாம், இல்லைன்னா பெயர் வாரியான தேடலும் நீங்கள் கொடுக்கலாம். நான் சம் எக்ஸாம்பிள் புழல் எண் கொடுத்தேன் அப்படின்னா வந்து புல எண்ணா சர்வே எண், ஓகேயா. இதில் வந்து கீழே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து நத்தம் நிலா ஊரர் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா.
அதில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய நேம் வச்சுனாலும் சர்ச் பண்ணிக்கலாம், சர்வே நம்பர் வச்சுனாலும் சர்ச் பண்ணிக்கலாம். என் பட்டா எண்ணை வச்சு நீங்கள் சர்ச் பண்ண முடியாது. ஏன்னா வந்து உங்களுக்கு பட்டா எண் தெரியாது. இப்போ தான் வந்து பட்டா வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் புல எண் கொடுத்ததுக்கப்புறம் நில வகை கேட்கும். இதில் வந்து நீங்கள் வந்து நத்தம் நிலம் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்கள் கீழே வந்து புல எண் உட்பிரிவு எண் இருக்கா, அதில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய லேண்டுடைய சர்வே நம்பரை வந்து ஃபுல்லாக கொடுக்கணும். அவங்களே வந்து கீழே வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள். நிலம் சம்மந்தப்பட்ட புல எண் மற்றும் உட்பிரிவு எண் கொடுக்கவும் கொடுத்துருக்காங்களா. இப்போ வந்து உங்களுடைய சர்வே நம்பர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்னா டுவெண்ட்டி ஃபோர் வந்து புல எண்லேயும் உட்பிரிவு எண்ணில் வந்து பார்ஸ் டூ இருக்கா, அந்த டூ இல்லை செவன் அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய இதை கொடுத்ததுக்கப்புறம் வந்து அங்கீகார மதிப்பை உள்ளிடவும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா, அந்த கேப்சாவை வந்து நீங்கள் வந்து அதில் என்ட்ரி பண்ணணும். அது இப்போ வந்து உங்களுடைய சர்வே நம்பர் வந்து twenty four bar seven, twenty four bar A அந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நீங்கள் சப் சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கான பட்டா பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் பாருங்களேன், உங்களுடைய நத்த புல எண் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது உங்களுடைய லேண்டு வகை வந்து நத்தம், அதனால் வந்து அதை வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை நத்தம் பட்டா அப்படின்னு தனியாகவே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேலேயே பட்டாலேயே என்ன வகையான பட்டா, நத்தம் பட்டா அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து உரிமையாளர் பெயர் இருக்கும், உங்களுடைய புழல் எண் எல்லாமே இந்த டீட்டெயில்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பட்டாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து அந்த லேண்டில் வந்து எவ்வளவு ஆக்குபை இருக்குது, அந்த லேண்டு என்ன ல வகையான லேண்டு, உங்களுடைய சர்வே எண், பழைய சர்வே எண் எல்லாமே வந்து அந்த மனை வந்து என்ன வகையான மனை எல்லாமே வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. ஒரு பட்டா எடுத்துக்கிட்டாலே வந்து உங்களுக்கு அதுக்குரிய எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஸோ நத்தம் பட்டான்னு கொடுத்துட்டாங்களா, உங்களுடைய லேண்டு வந்து நத்தம் லேண்டுங்கிறதுனால. அதுக்கப்புறம் வந்து உட்பிரிவு சர்வே எண் வந்து உங்களுடைய சர்வே எண் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பழைய சர்வே எண் இருக்கும், வகைப்பாடு என்ன வகையான வகைப்பாடில் இருக்குது அது எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து இந்த பட்டா வந்து எப்போ வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். வட்டாட்சியர் மண்டல துணை வட்டாட்சியரால் அன்று பதினொன்று நாற்பத்தி மூணு நேரத்தில் மீன் கையொப்படம் பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்றைக்கு வந்து இதை வந்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸும் இதில் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய நத்தம் நிலமாக இருந்தது அப்படின்னா வந்து உங்களுக்கு பட்டா வழங்கிட்டாங்க. அந்த பட்டாவை வந்து நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு இதில் இருக்குது. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கூகுள் குரோமில் ஓப்பன் ஆகுது, மோசிலா ஃபயர் பாக்ஸில் தான் ஓப்பன் ஆகுது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பட்டா டவுன்லோட் பண்ணுறது இதே மெத்தட் தான். பட் நீங்கள் நத்தம் பட்டா கொடுக்கறது பதில் ரூரலாக என்னன்னு கேட்டிருக்கும்.
அதாவது நகர்ப்புறமா கிராமப்புறமா அப்படின்னு இருக்கும். அதை மட்டும்தான் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ பட்டா டவுன்லோட் பண்ணுறதுக்கும் நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். நீங்கள் அதையும் போய் பார்க்குங்கன்னா பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த வீடியோஸ் தேவை அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அந்த வீடியோவை வந்து நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த நத்தம் பட்டாக்குள்ளவங்க எல்லாமே கண்டிப்பாக பட்டாவை டவுன்லோட் பண்ணி உங்களுடைய லேண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you, bye bye.